Hi friends, welcome back to Raji Krishna YouTube channel. நான் உங்கள் ராஜி. பாப்பாவுக்கு இந்த ஒன் வீக்காக வந்து ஃபுல் வந்து ஃபீவருங்க. ஹாஸ்பிட்டலில் போய் டெஸ்ட் பண்ணி பார்த்ததுக்கு இது வைரல் ஃபீவர் அப்படின்னு சொன்னாங்க. சுட வச்சு ஆற வச்ச தண்ணியை குடிக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு வந்து ஒரு 4 டேஸ் வந்து லீவ் போட சொன்னாங்க. ஏன்னா 3 டேஸ் ஃபுல்லாக காய்ச்சலாகவும் 3 டேஸ் வந்து ஃபுல்லாக வந்து பாடி பெயின் இருக்கும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. அதே மாதிரி தாங்க இருந்தது. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து பெட்டை விட்டே எழுந்து நடந்து வந்தால். ஆக்சுவலாக வந்து இவளோட 1 இயர்லேருந்து இப்போ அவளுக்கு வந்து 12 இயர்ஸ் ஆகுது. இது வரைக்கும் அவளுக்கு ஃபீவரோ இல்லை வந்து பாடி பெயினோ, தூக்கத்தில் வந்து பல்ல கடிப்பா, அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் நாங்கள் பாடம் போட்டு தண்ணிலையும் ஊதி அவளுக்கும் ஊதி ஒரு கருப்பு கயிறு கட்டிட்டு வந்ததுக்கப்புறம் தாங்க அவள் பீஸ்ஃபுல்லாகவே தூங்குவாள். இது வந்து எங்களோட நம்பிக்கை. அவளுக்கும் அன்றைக்கி அதே மாதிரி தான் பண்ணிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லா நிம்மதியாக தூங்கினா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஒன்று சொல்ல மறந்துட்டேன். கண்டிப்பாக எல்லோரும் சேஃபாக இருங்க, சுடுதண்ணி குடிங்க, மாஸ்க்கு போட்டுக்குங்க. பாய்.